Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம pandiyan நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது முத்துவேலும் சக்திவேலும் பைக்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வாண்டடா pandiyan ஐ வழிமறிச்சு, நீ எப்படி பழனிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அண்ணன்க நாங்க ரெண்டு பேர் இருக்கும் பொழுது நீ யார்ரா என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அப்படின்னு வம்பிழுக்கிறாங்க. அதாவது பழனியோட அண்ணன்க ரெண்டு பேரும் வெட்டியா இருக்கிறாங்க, அவங்களால கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, அதனால தான் அவங்க அக்கா வீட்டுக்காரரா இருந்து நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு பதிலுக்கு நம்ம pandiyan நக்கலா பதில் சொல்ல வாக்குவாதம் முத்தி போகுது. அந்த இடத்துக்கு நம்ம senthilும் saravanan உம் வராங்க. அதுக்கப்புறம் pandiyan வந்து பாத்தீங்கன்னா அவங்கள திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்ப முத்துவேலும் சக்திவேலும் இந்த நிச்சயதார்த்தத்தையே நடக்க விடக்கூடாது அப்படின்னு பிளான் போடுறாங்க. என்ன பிரச்சனை பண்ண காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இங்க வீட்டுல வந்து நிச்சயதார்த்தத்துக்காக எல்லாருக்கும் புது ட்ரெஸ்லாம் எடுக்கணும், என்னென்னலாம் பண்ணணும், யார் யார் என்னென்ன வேலை பண்ணணும் அப்படின்னு pandiyan சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து meena வுக்கு ஒரு ஃபோன் கால் வருது ஆபீஸ்ல இருந்து. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்கிரமிப்பு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடை கட்டியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இடிக்க சொல்லி ரிமூவ் பண்ண சொல்லி meena சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முத்து சக்தி வேலு கடையா, ஸோ அதுக்கும் நோட்டீஸ் போயிருக்கு இல்லையா, அந்த விஷயத்த pandiyan மாமா கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு நிலத்துல தான் அவங்களும் கடை கட்டியிருக்கிறாங்க, அதை எடுக்க சொல்லி சொல்லிட்டேன், ஆனா அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம pandiyan கிட்ட நம்ம meena சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குமோ அப்படின்னு எனக்கு தெரியல, கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாங்க மாமா அப்படின்னு meena சொல்றாங்க. நீ நேர்மையா தானமா இருக்க, அதனால கவலைப்படாத, உனக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இன்னைய எபிசோட்ல பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு, வேற எதுவும் பெருசா நடக்கல. நிச்சயதார்த்தம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.